மாணவர்களே, அங்கிகளின் வாழ்க்கை கோலத்தில் ஏற்படும் மாற்றங்களில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் என்ற விடயத்தை நாம் கற்க இருக்கின்றோம். அங்கிகளின் வாழ்க்கையானது உலகில் ஒரு சீரானதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். எனினும் அவற்றின் வாழ்க்கை கோலத்தில் சில காரணிகள் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. அவை பற்றிய விடயங்களை நாம் கற்க இருக்கின்றோம். நீங்கள் இங்கு பார்த்து கொண்டிருக்கும் ஒரு படமும் ஒரு அங்கிகளின் வாழ்க்கை கோலத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு விடயம் காட்டப்பட்டுள்ளது. அதாவது கட்டிடங்கள் பல காணப்படுவதை காணலாம். இதிலிருந்து நீங்கள் இங்கு காணப்படும் குடிசன அடர்த்தியை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது நகரமயமாக்கம் என அழைக்கப்படுகின்றது. இவை பற்றிய விவரங்களை கற்போம். இவ் அலகை கற்பதன் மூலம் நீங்கள் அங்கிகளின் வாழ்க்கை கோலத்தில் ஏற்படும் மாற்றங்களில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகளை அறிந்து கொள்வீர்கள். அங்கிகளின் வாழ்க்கை கோலத்தில் ஏற்படும் மாற்றங்களில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள். புவியில் வாழும் அங்கிகளின் வாழ்க்கை கோலத்தில் பல காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்றன. அவை பிரதானமானவை வருமாறு: கைத்தொழில் மயமாக்கம், நகர மயமாக்கம், வணிகமய விவசாயம், திட்டமிடப்பட்ட நீர்ப்பாசன தொகுதிகள், பரவலாகவும் பல்வேறு வகையாகவும் பதார்த்தங்களையும் சக்தியையும் பயன்படுத்தல். இவை பற்றிய விவரத்தை இனி பார்ப்போம். கைத்தொழில் மயமாக்கம். ஆரம்பகால விவசாய சமூகத்திலிருந்து பொருள் மற்றும் சேவையை உற்பத்தி செய்யும் சமூகமாக மாற்றமடையும் செயல்முறை கைத்தொழில் மயமாக்கம் எனப்படும். அதாவது ஆரம்ப காலத்தில் மனிதன் விவசாயியாக இருந்தான். அந்த விவசாய சமூகத்திலிருந்து விடுபட்டு பொருட்களையும் சேவைகளையும் உற்பத்தி செய்யும் சமூகமாக மாற்றமடைய காலப்போக்கில் தொடங்கினான். இதுவே கைத்தொழில் மயமாக்கம் என அழைக்கப்படுகின்றது. தொழில்நுட்ப வளர்ச்சியும் சிறிய அளவு உற்பத்தி செயற்பாடுகளும் போதாமையினால் கிபி ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டளவில் ஐரோப்பிய நாடுகளை அடிப்படையாக கொண்டு கைத்தொழில் புரட்சி ஆரம்பமாகியது. கைத்தொழில் மயமாக்கத்தினால் மனிதனின் வாழ்க்கை தரம் மேம்பட்டதாயினும் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்தன. உதாரணமாக சூழல் மாசடைதல், காலநிலைகளில் மாறுபாடுகள் ஏற்பட்டன, காடுகள் பெருமளவில் அழிக்கப்பட்டன, நோய்கள் பரவியது, அதுபோன்று நகரமயமாக்கல் ஏற்பட்டது.
இவ்வாறான பாதிப்புகளுக்கு பரிகாரங்களாக பின்வருவன அடையாளப்படுத்தப்பட்டன. தொழிற்சாலை கழிவுகளை பரிகரித்து சூழலுக்கு அனுப்புதல். நாம் ஏற்கனவே கற்றுள்ளோம், தொழிற்சாலைகளிலிருந்து கார்பன் ஓரோக்சைடு, கார்பன் ஈரோக்சைடு, கந்தக ஈரோக்சைடு போன்ற வாயுக்கள் பெருமளவிற்கு சூழலை விடுவிக்கப்படுகின்றன. உதாரணமாக இப்ப கந்தக ஈரோக்சைட்டை நாம் எடுத்துக்கொண்டோமானால் இது ஒரு அமில மழையை ஏற்படுத்தக்கூடிய வாயு, அமில இயல்புடைய வாயு. எனவே இதனை நாம் கல்சியம் ஹைட்ரோக்சைடு, அதாவது சுண்ணாம்பு நீரினூடாக குமிழிக்க செய்து சூழலுக்கு விடுவதன் மூலம் அந்த விடுவிக்கப்படுற காரணியில் கந்தக வீரோக்சைடு இல்லாமல் போகின்றது. அதாவது இவை சுண்ணாம்பு கல்சியம் ஹைட்ரோக்சைடுடன் தாக்கம் அடைந்து உருவாகும் வீழ்வடிவு காரணமாக கந்தக வீரோக்சைடு முழுமையாக சூழலுக்கு விடாமல் தடுக்கப்படுகின்றது. சூழல் மாசடைதலை இழிவாக்கும் மாற்று சக்தி முதல்களை பயன்படுத்தல். இது பற்றி தற்போது அதிகம் கவனம் செலுத்தப்படுகின்றது. காற்று சக்தி, அதே போன்று சூரிய சக்தியை பயன்படுத்தப்படுகின்றது. பெருமளவிற்கு தற்போது சூரிய சக்தி பயன்படுத்தப்படுவதை நாம் அறிவோம். சூரிய சக்தியை பயன்படுத்தி அதனை இயங்கும் கார்கள் கூட தற்போது உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. அதே போன்று பல செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பயன்படுத்தி தொழிற்படுகின்றன. இவ்வாறு பல்வேறு மாற்று சக்தி முதல்களை கண்டுபிடிக்கும் தேவை மனிதனுக்கு எழுந்துள்ளது. அதே போன்று திட்டமிடப்பட்ட நகர நிர்மாண செயற்பாடுகள், அதாவது ஒரு நகரத்தை திட்டமிடும் போது பல்வேறு விடயங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியதாக உள்ளது. கழிவுகளை அகற்றுதல், அதே போன்று நீரோட்டம், மழைகள் பெருமளவில் பெய்யும் பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்படாமல் அந்த நீர்கள் ஓடக்கூடிய வடிகால் அமைப்பு வசதிகள் மற்றும் குடிநீர் விநியோகம், காற்றோட்டம், அதே போன்று போதிய அளவு சூரிய ஒளி பெறக்கூடிய தன்மை மற்றும் தாவர வளர்ச்சி, காடுகள் அழிக்கப்படாதிருத்தல் போன்ற பல்வேறு திட்டமிடல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டி உள்ளது. கைத்தொழில் மயமாக்கம் ஏற்பட்ட காலத்தில் பெருமளவு ஊழியர்கள் இருந்தனர். ஓரளவிற்கு இயந்திரங்கள் பயன்படுத்த தொடங்கப்பட்டது. அதற்கான படத்தினை நீங்கள் காண்கிறீர்கள். அதே போன்றதொரு படமே ஆயிரத்தி எண்ணூறுகளில் எடுக்கப்பட்டது. தொழிற்சாலைகளில் ஊழியர்கள் பெருமளவில் உள்ளன. அதேபோன்று இயந்திரங்களும் பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்றது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை காண்கிறீர்கள். தொழிற்சாலை எவ்வாறு வியாபித்துள்ளது என்பதை, அதில் காணப்படுகின்ற புகைப்போக்கிகள் மற்றும் பல்வேறு தொழில்நுட்ப சாதனங்கள் மனிதனின் ஆற்றலை எடுத்து எம்புவனாக காணப்படுகின்றன.
அதே போன்று மனிதன் தற்போது ரோபோட்டிக், அதாவது ரோபோக்களை தனது உதவிக்கு பயன்படுத்த தொடங்கியிருந்தான். அதன் அடுத்த கட்டமாக மனிதன் இல்லாமல் முழுமையாக உற்பத்தி செயற்பாட்டை இயந்திர மனிதன், அதாவது ரோபோக்களை கொண்டு சேவிக்க மனிதன் தொடங்கிவிட்டான். இது அடுத்த காலகட்டம். அடுத்ததாக நாம் நகரமயமாக்கல் என்ற விடயத்தை நோக்குவோம். மனித குடித்தொகை வளர்ச்சி காரணமாக வளங்கள் நிறைந்த பிரதேசங்களுக்கு மக்கள் ஒன்று சேர்தல் நகரமயமாக்கம் எனப்படும். உதாரணமாக மனிதர்கள் எப்போதும் வசதிகள் கூடிய இடத்தை நோக்கி இடம்பெயர்வதில் விருப்பு கொண்டவர்களாக காணப்படுபவர்கள். அதே போன்று விரும்பியோ விரும்பாமலோ வசதி கூடிய இடத்தில் சென்று குடியமர்ந்தவர்கள் மீண்டும் தமது பழைய இடங்களுக்கு வருவதை விரும்புவதில்லை. இதனால் நகரங்கள் புதிது புதிதாக உருவாகின்றன. கைத்தொழில் மயமாக்கத்துடன் தொழில் வாய்ப்பையும் வாழ்க்கை வசதிகளையும் பெறும் நோக்குடன் மக்கள் நகரங்களை நோக்கி குடிபெயரல் ஆயினர். இது நவீன நகராக்கத்தின் ஆரம்பமாகும். ஒரு நவீன நகர ஒன்றின் படத்தினை நீங்கள் காண்கிறீர்கள். அதில் கட்டடங்கள் வானளாவ வியாபித்து இருப்பதை காணக்கூடியதாக உள்ளன. அதே போன்று வீதி கட்டமைப்புகள் சிறப்பாக காணப்படுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். வணிகமய விவசாயம். தங்கி வாழ்வதற்கு தேவையான உணவு உற்பத்தியை விட மேலதிகமாக வணிக நோக்காக பாரியளவில் மேற்கொள்ளப்படும் விவசாயம் வணிகமய விவசாயம் எனப்படும். மேலதிக விளைச்சலை பெறுவதற்கு கவனம் செலுத்தப்படும் விடயங்களாக பின்வருவன காணப்படுகின்றன. விருத்தி செய்யப்பட்ட பேதங்களை பயன்படுத்தல். விருத்தி செய்யப்பட்ட பேதங்கள் எனும் போது அதாவது குறைந்த அளவு வளத்துடன் பெருமளவு அறுவடையை தரக்கூடிய பயிர் பேதங்கள், பயிரினங்கள் உருவாக்கப்பட்டு அவற்றின் மூலம் பெரும் விளைச்சல் பெறப்படுகின்றது. அதே போன்று குறுகிய காலத்தில் அறுவடையை தரக்கூடிய பயிர் பேதங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. விவசாய ரசாயனங்களை பயன்படுத்தல். அதிகளவிற்கு உரம் போன்ற ரசாயன பதார்த்தங்களை பயன்படுத்தப்படுகின்றன உற்பத்தியை அதிகரிப்பதற்காக. அதுபோன்று விவசாய உற்பத்திகளிலும் அறுவடையிலும் இயந்திரங்கள் பெருமளவிற்கு தற்போது பயன்படுத்தப்படுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இங்கு பயிர்களை அறுவடை செய்யும் இயந்திரம் ஒன்றின் தொழிற்பாட்டை நீங்கள் காண்கிறீர்கள். இந்த இயந்திரம் பத்து மனிதர்கள் ஐந்து நாட்களில் செய்யும் வேலையை ஒரு நாளிலேயே செய்து முடிக்க வல்லது. இதனால் நேரம் மீதப்படுத்தப்படுகின்றது. எனினும் இங்கு மனிதர்களுக்கு வேலையில்லா பிரச்சனையை இந்த இயந்திரம் உண்டு பண்ணி உள்ளது. அதே போன்று களை நாசினி விசிறும் இயந்திரம் போன்றவற்றை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
திட்டமிடப்பட்ட நீர்ப்பாசன தொகுதிகளை அமைத்தல். பருவமழையை எதிர்பார்க்காமல் விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்வதற்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட குளம், வாவி, நீர்நிலைகள், ஓடை, சுரங்கப்பாதை ஆகியன திட்டமிடப்பட்ட நீர்ப்பாசன தொகுதிகள் என அழைக்கப்படும். அதாவது நீர்ப்பாசன தொகுதிகளை நம்பி பல இடங்களில் பயிர்கள் செய்யப்படுகின்றன. இவை செயற்கையாக மனிதனால் உருவாக்கப்பட்டன. நீர்ப்பாசன கால்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குளங்கள் உருவாக்கப்பட்டு புனரமைக்கப்படுகின்றன. மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்ப்பாசன தொகுதிகளை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது. பரவலாகவும் பல்வேறு வகையாகவும் பதார்த்தங்களையும் சக்தியையும் பயன்படுத்தல். தொழில்நுட்ப வளர்ச்சி, சிக்கலான வாழ்க்கை தேவைகள் காரணமாக குறைந்தளவான மனித வலுவை பயன்படுத்தி பெருமளவில் சூழலுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும் பதார்த்தங்களை பயன்படுத்துவதுடன் சக்தியையும் விரயம் செய்யும் பெருமளவான இயந்திரங்களும் தற்போது பயன்படுத்தப்படுகின்றது. சூழலுக்கு அவை பாதிப்பை ஏற்படுத்துவதோடு சக்தியையும் விரயம் செய்கின்றன. மனித வளப்பாவனையை இல்லாது செய்கின்றன. தொழிற்சாலை ஒன்றில் இருந்து சூழலுக்கு வெளிவிடப்படும் வாயுக்களும் அதே போன்று வெப்பத்தினையும் நாம் காண உணர காணக்கூடியதாக இருக்கும். வாகனங்கள் பெருமளவு புகையை சூழலுக்கு வெளிவிடுகின்றன. சாராம்சம்: ஆரம்பகால விவசாய சமூகத்திலிருந்து பொருள் மற்றும் சேவையை உற்பத்தி செய்யும் சமூகமாக மாற்றமடையும் செயல்முறை கைத்தொழில் மயமாக்கம் எனப்படும். மனித குடித்தொகை வளர்ச்சி காரணமாக வளங்கள் நிறைந்த பிரதேசங்களுக்கு மக்கள் ஒன்று சேர்தல் நகரமயமாக்கம் எனப்படும். தங்கி வாழ்வதற்கு தேவையான உணவு உற்பத்தியை விட மேலதிகமாக வணிக நோக்கத்துடன் பாரியளவில் மேற்கொள்ளப்படும் விவசாயம் வணிகமய விவசாயம் எனப்படும். பருவமழையை எதிர்பார்க்காமல் விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான நீரை பெற்றுக்கொள்வதற்கு மனிதன் குளங்கள், வாவிகள், நீர்நிலைகள், ஓடைகள், சுரங்கப்பாதைகள் ஆகியவற்றை உருவாக்குதல் திட்டமிடப்பட்ட நீர்ப்பாசன தொகுதிகள் என அழைக்கப்படும். தொழில்நுட்ப வளர்ச்சி, சிக்கலான வாழ்க்கை தேவைகள் காரணமாக குறைந்தளவு மனித வலுவை பயன்படுத்தி பெருமளவில் சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பதார்த்தங்களை பயன்படுத்துவதுடன் சக்தியை விரயம் செய்யும் பெருமளவான இயந்திரங்களும் தற்போது பயன்படுத்துவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.